ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அதில் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துட்டு ஊராட்சி செயலாளர்கள் போஸ்டிங் வந்துட்டு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதோட வெப்சைட்னு பார்த்தீங்கன்னா tnrd.tn.government.in. So இதோட வெப்சைட்டை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு, அதோட அப்ளிகேஷன் லிங்க்கு எல்லாமே அதிலே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் நீங்கள் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நோட்டிஃபிகேஷன், ஜென்ரலான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க ஓப்பன் ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அதில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ளே கேட்டகரி பீப்புள்ஸ் வந்துட்டு ஜென்ரல் பீப்புள் அப்ளை பண்ணலாம். ஸோ எம்பிசி, பிசி கம்யூனிட்டிஸ் அவங்களாம் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 10 வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இராணுவ வீரன் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 50 வயசு வரைக்கும், முன்னாள் இராணுவ அது வந்து 18லேருந்து 58 வயசு வரைக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வேரியேஷனாக நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் மொத்தம் ஓவரால் தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா 1483 போஸ்டிங் இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸும் இது செப்பரேட் ஆகுது. ஸோ இதற்கான என்ன தேவையான குவாலிஃபிகேஷன், என்ன டாக்குமெண்ட் தேவைன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th mark sheet compulsory. நீங்கள் வந்து மினிமம் 10thனாச்சும் குவாலிஃபைடாக இருக்கணும். அதில் நீங்கள் வந்து 10th mark sheet, உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட community certificate, passport size photo, signature, இது இந்த 5 டாக்குமெண்ட் மட்டும் உங்களுக்கு போதுமான டாக்குமெண்ட்டு. விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பீப்புள், பிசி கம்யூனிட்டிஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் இதை ஃபீஸ் பேமெண்ட் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதர் தன் பீப்புள்ஸ் வந்து 50 ருபீஸ் மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதுமானது. ஸோ இதற்கான அப்ளிகேஷன் லிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கீழே கொடுத்துருக்காங்க. மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சியாளர்கள் கல்வி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நீங்கள் வந்துட்டு இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் உங்களோட போஸ்டிங்ஸ், அதாவது எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பரத்தை பார்க்கன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ நான் ராமநாதபுரம்னா ராமநாதபுரத்தை கிளிக் பண்ணிக்கிறேன். ராமநாதபுரத்தில் எத்தனை வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ கம்யூனிட்டி வைஸ், அதாவது எத்தனை மொத்த போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் 17 போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் பாருங்களேன், பொதுப்பிணி, அதாவது எதுக்கு பிரிச்சிருக்காங்க, பிசி முஸ்லீம் தவிர பிசி கம்யூனிட்டிஸ்க்கு போட்டிருக்காங்க. ஸோ இது எஸ்சி ஆதி திராவிடர் முதல் தரை பட்டதாரி, ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு அவங்க படித்தவங்களுக்கு அது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இந்த இதில் நோட்டிஃபிகேஷனில் அந்தந்த டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இந்த விஷயத்தில் எந்த கேட்டகரி நீங்கள் ஃபில்லிங் ஆவீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஃபில் பண்ணுங்கள் அப்ளிகேஷனை. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கிராஜுவேட் பிசினால நம்ம ஃபஸ்ட்டு கிராஜுவேட் பிசி இதில் ஆப்ஷன் இருக்குது, ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளைன்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் என்ன நான் சூஸ் பண்ண போகிறேன்னா என்னோடய டிஸ்ட்ரிக்ட் ராமநாதபுரத்தை நான் சூஸ் பண்ணுறேன். இதில் நான் என்ன கொடுத்துருந்தேன், பிசி கம்யூனிட்டி. ஸோ ஓகே, பாலினம் நீங்கள் மேல் ஆர் ஃபீமேல் கொடுத்துக்குங்க. இதில் என்ன பிசி கம்யூனிட்டிக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க, பேக்வேர்ட் கிளாஸ் ஜென்ரலில் கொடுத்துருக்காங்க, பிஎஸ்டிஎம் படித்தவங்க இந்த ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷன் ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் என்னென்ன வேக்கன்சிஸ் இருக்கோ அது ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம வந்து தமிழ் வழியில் படிச்சனால தமிழ் வழி இருக்கணும். உங்களோட இனிஷியல், உங்கள் நேம் எல்லாமே கொடுத்துக்குங்க. உங்கள் பேரண்ட்டோட இனிஷியலு, அதாவது அப்பாவோட இனிஷியல், அப்பாவோட நேமை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தீங்கன்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொரோனா காலத்தில் வந்துட்டு பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் ஆம் கொடுத்துங்க. ஏன்னா அது வந்துட்டு மார்க் எதுவுமே கிடையாது. கொரோனாவில் வந்து சர்டிஃபிகேட்ஸும் இஷ்யூ பண்ணல, உங்களுக்கு மார்க்கு கிடையாது. ஸோ அது கொரோனா டைமிங்கில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா 2021 இதை கம்பல்சரி கொடுத்துக்குங்க. இல்லைன்னா நோன் கொடுத்துக்குங்க. நீங்கள் ஸ்டேட் போர்டாக சிபிஎஸ்சியை மெட்ரிகுலேஷனாக எது படிச்சிங்களோ அதை கொடுத்துக்குங்க. நீங்கள் 10th 500 மார்க்குக்கு என்ன மார்க் அதிகமாக எடுத்திருக்கீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த 10th mark ஷீட்டை இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த 10த்தோட ரோல் நம்பர், 10th சர்டிஃபிகேட்டில் ரோல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் இங்கே ஃபில் பண்ணலாம். என்ன ரிலீஜியனோ அந்த ரிலீஜியனை நீங்கள் கொடுத்துக்கலாம். உட்பிரிவின் பேர், அதாவது கம்யூனிட்டி, உங்களோட கம்யூனிட்டி என்ன நேமோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த முன்னுரிமை கோட்டா, அதாவது முன்னாள் இராணுவ வீரர், டிஸ்ட்ரிக்ட், அதாவது ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரி 3 ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் உங்களுக்கு வருமோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி அதோட சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைன்னா நோன் கொடுத்துக்கலாம். ஸோ ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை எண், உங்களோட smart card, green colour card கீழே உங்கள் ஃபோட்டோக்கு கீழே ஒரு 15 இலக்க நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இங்கே வந்து ஃபில் பண்ணுங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. உங்களோட டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக், அதாவது இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி வேக்கன்சி டீட்டெயில்ஸை நான் எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதர் தன் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுறத கூட இதை தவிர்க்க பாருங்கள். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க சொந்த மாவட்டத்தில் வந்து அப்ளிகேஷன் பதிஞ்சிட்ருப்பாங்க. நீங்கள் வேற ஒரு மாவட்டத்தில் போடலாம், ஆனால் ஃபஸ்ட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்டில் அஸ் பர் உங்கள் ஆதார் கார்டில் எந்த அட்ரஸ் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் முதல் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அதர் தன் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட ஃபோன் நம்பர் நீங்கள் டயல் பண்ணிக்கலாம். அது உங்கள் மெயில் ஐடி, உங்களுக்கு மெயில் ஐடி இருந்தால் மெயில் ஐடி கொடுத்துக்கலாம். மெயில் ஐடி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கலாம்.
நீங்கள் 1ஆம் வகுப்புலேருந்து 10th 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரே, அதாவது தமிழில் தான் படிச்சிருக்கீங்கன்னா எஸ்ஆர்னு கொடுத்துக்குங்க. உங்களோட அட்ரஸ் கொடுத்துக்குங்க. டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. பின்கோடு அடிச்சுக்குங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ அண்டு கையெழுத்து இதை கொடுத்துட்டு இந்த உறுதிமொழி டிக்ளரேஷனை டிக்ளேர் பண்ணிக்கோங்க. கேப்சா நீங்கள் கொடுத்தோன்னே உங்களோட மொபைலுக்கு ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். ஸோ ஓடிபி ஜென்ரேட் ஆனோடனே நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 100 ருபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி. ஃபீஸ் பேமெண்ட் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ அதுதான் உங்களோட அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷனை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்டர்வியூ டைமிங்கில் அந்த அப்ளிகேஷனை கேட்டுக்கிறாங்க. ஸோ இது போல் வந்துட்டு எந்தெந்த எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணணும்னு சொன்னால் நம்ம சேனலை.